ஓட்டுது பார். நான் ரன்னிங் ரேஸ் ஓடுறாரு அண்ணன், டப்பு டப்புன்னு ஓடுறாரு, பஸ் பிடிக்க ஓடுறாரு. வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. பெட்ரோல் இது ஓப்பன். சரியான வெயில் இன்னைக்கு அப்பா. தண்ணீர் பந்தல் எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிடலாம். தண்ணீர் பந்தல். இதான் சென்னை மவுண்ட் ரோட். இவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்கள் சென்னை மவுண்ட் ரோட்லேயே. ஃபுல்லாக டிராஃபிக் தான் பார்த்தீங்களா? செம்ம டிராஃபிக். இவ்வளோ டிராஃபிக்லேயே வண்டி ஓட்டு போயிட்டுருக்கோம்.
பாருங்க, நான் டிராஃபிக் தான் ஃபுல்லாக. டிராஃபிக் இல்லைன்னா மனுஷன் வாழ்க்கையே இல்லை போல். என்ன ப்ரோ, டிராஃபிக் மட்டும் இல்லை, மனுஷன் வாழ்க்கையே இல்லை. அந்த அளவுலாம் போயிட்டு இருக்கு டிராஃபிக். பார்த்தீங்களா? ட்ரீம்ஸ் ரோடு அப்படியே போனீங்கன்னா ரைட்டாக போயின்னா இருக்கும். எவ்வளோ சேசிங்கில் போகுது பாரு வண்டி. ரெண்டுத்துக்கும் அப்படி இப்படி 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 சேசிங்கில் போகுது. லெஃப்ட்டு ரைட்டு அகைனு எப்படி வேணாலும் போகலாம். சும்மா வந்தேன் லைவுக்கு, சரி அப்படியே லைவ் போடலான்னு. இப்படியே போனீங்கன்னா எல்ஐசி ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா எல்ஐசி ரோடு வந்துடும். இப்போ நம்ம வந்து யூட்டர்ன் பண்ணுறோம். யூட்டர்ன் பண்ணுறோமா? அண்ணன் போக மாட்றான் போல், ஒரே இடத்துல நிற்கிறான் போல். நின்று என்ன பண்ண போகிறாருன்னே தெரில. பாய் பார்த்தீங்களா, ஹெல்மெட்டை போடாத வண்டி ஓட்டு போகிறாரு. இப்போ இந்த சின்ன சந்துக்குள்ளே தான் போக போகிறோம். ஐயோ பாவம், தண்ணி பாட்டில் கீழே விழுந்துருச்சு. எது அந்த சந்து? அவங்க பாருங்க, சேர்லாம் ஏற்றினாங்க. ஐயோ டமால் அப்பா வடெல்லாம் போட்டுனுக்குறா போல தாத்தா. ரெண்டு பேர் சோலோவாக நடந்து போகிறாங்க சந்துக்குள்ளே. இப்போ நம்ம வந்து உள்ள யூட்டர்ன் பண்ணுறோம். அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்துட்டோம். இந்த சைடு போனால் சத்யம் தேட்ரு. சத்யம் தேட்ரு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலையே. காட்டுறேன் காட்டுறேன். சத்யம் தேட்ரு வராங்க. ரோடெல்லாம் வர வச்சுன்னு வராங்க பயங்கரமாக. இது உள்ள போனால் சத்யம் தேட்ரு. அதோ தெத்து பாருங்க எதிர்க்க, அதுதான் சத்யம் தேட்ரு.
ஆப்பா, சென்னையில் நிறைய பள்ளங்குதுப்பா. அவன் பாருங்க எப்படியெல்லாம் தாண்டுறாங்க பார்த்தீங்களா, சரு சருன்னு வராங்க. இதான் பிரிட்ஜி, ரொம்ப நீளமான பிரிட்ஜி, சென்னையில் பழமையான பிரிட்ஜி. இங்கே தான் எல்லாமே. அப்படியே எதிர்க்க பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல். கீழே வந்து அங்கே வந்து சேர்ந்துடலாம். சும்மா நீட்டாக இருக்கா? இதான் ராயப்பேட்டை. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் பீச்சு. அவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. கரும்பு ஜூஸ் கடை பார்த்தியா? அரை கிலோ 100. இது வேணாம், அந்த சேர்மீனா போயிடலாம். அதில் சண்டை போட்டுக்கிறாங்க. வண்டியிலேருந்து எவ்வளோ இஷ்டக்கிறான் அம்மா அல்டு மீன். அவ்வளோதான், சென்னையை சுற்றி பார்த்தாச்சு. லைவ் முடியுது. Bye bye.